கூடிய அந்த அதே தான் கொஞ்சம் சொல்லுங்க அப்படியே.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சிரம் தாழ்ந்த வணக்கம். சென்னையிலிருந்து வந்திருக்கும் நண்பர் தீபிகா பதிப்பகம் நண்பர் ஜானகிராமன் மேடைக்கு வரவும். இளைஞர் ஜானகிராமன் இவர் பதிப்புத்துறையில் நுழைந்திருக்கிறார். அவருக்கு நான் வழிகாட்டுதலாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் 50 வருடங்களாக இந்த துறையில் இருக்கிறேன். அவருக்கு வழிகாட்டுதலாக இருப்பதனால் நானும் அவரும் நண்பர்களாகிவிட்டோம். அவர் இருப்பது சென்னை, நான் இருப்பது சூலூர். இருவரும் இணைந்து சாதிக்க நினைக்கிறோம். அது இறைவன் அருளால் முடியும். அவருக்கு இந்த பொன்னாடை போர்த்துகிறோம். நான் எழுத்துத்துறையிலங்க 50 வருஷமாக இருக்கேன். ஆனால் என் பேர் வெளியே தெரியாது. நான் புகழ்பெற்ற எழுத்தாளர் கிடையாது. பெரிய பரிசுகளும் என்னை வந்து சேரல. பரிசுக்காக நம்ம போய் ஒரு குழுவில் ஒரு கும்பலில் சேர்ந்துட்டு நம்ம வந்து காக்கா பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு திறமை இருந்தால் பரிசு சேர்ந்து வரும், அவார்டு சேர்ந்து வரும். நான் பணிபுரிந்த துறை சென்ட்ரல் எக்ஸைஸ் அண்ட் கஸ்டம்ஸ், கடத்தல் துறையில் இருந்ததுனால இந்த கடத்தல் சம்பந்தமாகவே அந்த கற்பனைகள் ஊறி அதையொட்டியே வருகிறது. கடல் சார்ந்த இடம் ஸ்மக்லிங் ஏரியா, அது வந்து கடத்தலுக்குரிய ஒரு இடம். நான் சென்னையிலெல்லாம் இருந்திருக்கேன், கஸ்டம்ஸில் இருந்திருக்கேன், திருப்பூரில் இருந்திருக்கேன். அதனால் அதை ஒட்டி வரும். இப்போ நீங்கள் கடல் சார்ந்த எழுத்து மட்டும் கிடையாது. இங்கே ஆந்திராவில் செம்மர கடத்தல் நடந்துகிட்டே இருக்குது. தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்குறீங்க, செம்மர கடத்தல் ரெட் சாண்டல் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அது வந்து அந்த கடத்தலில் தூண்டில் போட்டு இழுத்துட்டு போகிறவங்க பெரும் பண முதலைகள், பெரும் செல்வந்தர்கள் தான். உனக்கு மோட்டார் சைக்கிள் கொடுக்குறேன், நீ ஒரு நாள் வந்து மரத்தை அறுத்தேன்னா உனக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் எங்கிருந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை அந்த ஒட்டி இருக்கிறது அப்படியே ஆந்திராவுக்கு கூட்டிகிட்டு போய் செம்மரத்தை கடத்திட்டு தான் இருக்கிறாங்க. மதுரைக்கும் வருது, சென்னைக்கும் போகுது, கடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி நம்ம வந்து நிறுத்தலாம், அந்த கடத்தலை வந்து எப்படி இளைஞர்களை வந்து அதிலிருந்து மீட்டெடுத்துக்கிறதுன்னு சொல்லி நான் செந்தூரிங்கிற நாவல் எழுதினேன். அந்த நாவல் செம்மர கடத்தல் வச்சு தான். புஷ்பாங்கிற ஒரு படம் வந்தது, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு, நல்லா வெற்றிகரமாக ஓடிச்சு. அது என்னோடய கதையெல்லாம் அவங்க ஒன்றும் காப்பி பண்ணல. அது வந்து சும்மா வந்து ஒரு ரவுடி திரைக்கதை மாதிரி எடுத்து மசாலா பண்ணி எடுத்திருக்காங்க. அப்போ தான் ஓடும், மக்கள்கிட்ட அதுதான் ஓடும். நம்ம மாதிரி கதையெல்லாம் ஓடாது. இதை வந்து அந்த செம்மரத்தை வந்து கடத்தலுக்கிற இளைஞர்கள், நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் அது எப்படி நம்ம வந்து அதை தவிர்க்கலாம், அரசாங்கம் எந்த முறையில் அவங்களுக்கு உதவலாம் படிக்காத இளைஞர்களுக்கு கடத்தலில் ஈடுபடாமல் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதில் எழுதியிருக்கேன். அந்த நாவலில் எழுதியிருக்கேன். செந்தூரிங்கிற ஒரு நாவல், அதை ஆங்கிலத்திலும் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். இது வரைக்கும் நான் 15 நூல் எழுதியிருக்கேன். 15 நூல் எழுதுனா முதல்ல ஆரம்பிக்கிறது கவிதையில் தான் ஆரம்பிப்பான். எந்த எழுத்தாளருமே முதல்ல கவிதையில் தான் ஆரம்பிப்பார். அப்புறம் அதுக்கப்புறம் சிறுகதை வரலாம், சிறுகதை வரும், அப்புறம் கட்டுரை வரும். அப்புறம் வந்த பிறகு நீங்கள் சுற்றுச்சூழல் அது சம்மந்தமான பயண இலக்கியம், பயண நூல்கள், அப்புறம் வந்து அதுக்கடுத்தது புதினம். புதினம் எழுதுறது அந்த நாவல் தான் சொல்கிறாங்க. நாவல் வந்து ஆங்கில வார்த்தை, புதினம் தான் தமிழ் வார்த்தை. அப்போ வந்து இந்த புதினம் எழுதுறது ரொம்ப ஒரு அளவுக்கு கடினமான ஒரு வேலை தான். ஏன்னா எல்லா கேரக்டர்ஸும் எல்லா குணாதிசயங்களும் கொண்டு வந்து சேர்த்தணும். அது வந்து துண்டு துண்டாக இழுத்து உங்களுக்கு இணைப்பு இல்லைன்னா அது புதினம் மாதிரி இருக்காது. இது மாதிரி நான் 7 புதினம் எழுதியிருக்கேன். கழுதை வச்சே ஒரு புதினம் எழுதியிருக்கேன். வந்தியத்தேவனின் கழுதை. கழுதை வச்சு பணக்காரன் ஆகலாம். இப்போ வந்து சலவை தொழில் அழிஞ்சு போச்சு. ஆனால் கழுதை பால் விற்று அதில் வர்ற ப்ராடக்டெல்லாம் இருக்குது. அதில் கழுதை அந்த பாலை கட்டி வெண்ணெய் அது இதெல்லாமே எடுத்து அதெல்லாமே விற்கக்கூடிய இது நம்ம திருநெல்வேலியில் ஒருத்தர் பண்ணுறாரு, சேலத்தில் இருக்குது. அது ஏன் நம்ம இளைஞர்கள் பண்ண? நீங்கள் பாருங்க, எழுத்து வந்து மக்களுக்கு பற்றி தான் எழுதணும், மக்களுக்கு போய் சேரணும். இந்த மண் பயனுற எழுதணும். சும்மா மேலும் கீழையும் அது இதுன்னு எழுதுறது எல்லாமே எழுத்து கிடையாது.
மக்கள் பயனுற வாழ வேண்டும். இந்த மக்களை விட்டு யாரும் வந்து தனியாக வாழ முடியாது. இப்போ நான் வந்து அந்த கட்டைகள்லாம் இருக்குமில்ல, அந்த பிளாஸ்டிக் மாதிரி அந்த காரு அது இதெல்லாம் பண்ணி கட்டைகளை தலைகீழாக அடுக்கிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து கணினி கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது. அதை வந்து அந்த அச்சு கோப்பாங்க பெண்கள் தான். அது வந்து முக்கியமாக வந்து அச்சு கோக்கிறது பெண்கள் தான். மதுரையில் அச்சு கோக்கிற ஓரளவுக்கு அங்கே ஒரு பிரசித்தம். அங்கிருந்து மதுரையிலேருந்து நான் ஆரம்பித்தேன். அந்த அட்டை அந்த இது மாதிரி அச்சு கோக்கிற காலத்துலேருந்து எழுதுறேங்க. ஆனால் என் பேர் வெளியே தெரியாது. அச்சு கோக்கிற காலத்துலேருந்து எழுதுகிறேன். அதுக்கப்புறம் கணினி வந்து அச்சு கோக்கும்போது என் கண்ணிலிருந்து கண்ணீர் துளி வந்தது. மதுரைக்கு போயிருந்தேன். விவி குளம்னு அந்த ஏரியா. பெண்கள் வந்து அச்சு கோக்குறாங்க. வார வாரம் போவேன். மெய்ப்பு திருத்துறதுக்கு வார வாரம் சூலூர்லேருந்து மதுரைக்கு போவேன். அப்படின்னா என்ன எழுத்தார்வம், அது என்னத்துக்கு அந்த எழுத்தார்வம் வந்து என்னத்தை சம்பாதிச்சேன் நான்? வீடு இருக்குது, அவ்வளோதான். வார வாரம் மதுரைக்கு போய் மெய்ப்பு திருத்தி கொடுத்துட்டு வருவேன். பெண்கள் அந்த அச்சு கோத்துட்டு இருப்பாங்க. கண் இங்கிருந்து அப்படியே கண்ணீர் துளி வருது, அது உள்ளே இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி எழுத்தாளர் அந்த இது இருக்குது. போன ஜென்மமும் நான், போன ஜென்மத்திலையும் நானும் எழுத்தாளர் தான். அது வந்து பெருங்கா டப்பா மாதிரி, அது வாசனை வந்து தான் தீரும். அடுத்த ஜென்மத்துக்கு போனாலும் எழுதுவேன். எழுத்துல ஒன்றும் கிடையாது, பேச்சு வராது, ஆனால் எழுத்து வரும். எழுத்து வரும். நமக்கு எழுதுறது தான் தொழில். நான் ரிட்டையர் ஆகி 12 வருஷம் ஆச்சுங்க. நான் துறையில் இருக்கும்போதே எழுதி, நான் அனுமதி வாங்கிட்டு எழுதிட்டு இருந்தேன். மைய அரசில் வேலை செஞ்சவன். இது மாதிரி கடத்தல் பேரழிவுகள் எல்லாமே சந்திச்சது தான். அதனால அது சம்பந்தமான கதைகள் யார் எழுத முடியும்? எழுத முடிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது சம்பந்தமான கதைகளும் வந்திருக்குது. அதே மாதிரி திமிங்கலம் வந்து ஆம்பர் கிரீஸ்னு ஒன்று இருக்குது. திமிங்கலம் அது ஜீரணிக்கப்படாத ஒரு வஸ்து வந்து ஒரு மீனை சாப்பிடும்போது அது வெளியே வருது, வாய் வழியாக தான் வரும், பின்னால் எச்சங்கள் வராது. அதை வந்து பெர்ஃப்யூம், அதில் பெர்ஃப்யூம் இருக்குது, மெடிசன் செய்யலாம். அதை கடத்துகிறாங்க. அதை வச்சு ஒரு எடுத்திருக்க மிதக்கும் தங்கம். வித்தியாசமாக எழுதணும். ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்க ஒரு மாறுபட்ட சிந்தனையில் நம்ம கொண்டு போகணும். அப்போ தான் இந்த கணினியில் உட்காந்துருக்கிறவன், இந்த மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க படிப்பாங்க. நம்ம வந்து பழங்காலத்தில் எழுதிட்டு இருந்தால் ஒன்றும் கிடையாது. இப்போ கல்கி ஸ்ரீலங்கா போய் பொன்னியின் செல்வனுக்கெல்லாம் எழுதினாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கும் நான் போனவன் தான், சுற்றிட்டே இருப்பேன். ட்ரெக்கிங் போவேன். இமயமலைக்கு 2 வாட்டி போயிருக்கிறேன். இந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றிருக்கேன், கேரளா முழுக்க சுற்றினேன், இங்கே கோவா போயிருக்கிறேன், ராஜஸ்தான் போயிருக்கிறேன், டெல்லி போயிருக்கிறேன். சுற்றிட்டே இருப்பேன். அடுத்த தலைமுறைக்கு எதுக்கு நான் பணம் சேர்த்தணும்? எங்கள் மாமா சொன்னார், ஒரு பிளாட் வாங்கி போடுற அப்படின்னு. எதுக்கு வாங்கணும்? பையனை படிக்க வச்சுருக்கேன், அவன் மொண்டியா மோடமா, நான் எதுக்கு பணத்தை சேர்த்தணும்? இருக்கிற வரைக்கும் நம்ம அனுபவங்களை சேர்த்துக்குவோம். அது மாதிரி இந்த வேதாளைங்கிற இடம் வந்து அங்கே ராமநாடு இருக்குது. நாங்கள்லாம் அங்கிருந்து வந்தவங்க தான். எங்கள் கம்யூனிட்டியெல்லாம் அங்கிருந்து வந்தவங்க தான். மதுரை, அந்த பக்கம் ராமநாடு, மன்னார்குடி, அந்த பக்கம் இருந்தவங்க, கள்ளர், மறவர், அகமுடையர். அதை வச்சு ஒரு மானிடவியல் நூல் எழுதுனேன். தெரிஞ்சுக்கணும், நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கணும், என்ன ஏன்னு நம்மளை சுற்றி எப்படி வாழ்கிறாங்க, என்ன நம்மளை சுற்றி எவ்வளோ உயிரினங்கள் என்ன வாழ்ந்துட்டு இருக்குது, உயிரினங்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். இப்போ வந்து கடல் அட்டை வந்து கடலை வந்து நல்ல விதமாக வச்சுக்குது, மண்புழு மாதிரி. மண்புழு எப்படி விவசாயிக்கு தோழனோ அந்த கடலுக்கு அது தோழன். அதை வந்து கூறு போட்டு ஸ்மகிள் பண்ணி சாப்பிட்றாங்க. அது ஏன் அப்போ அதை வச்சு அதை ஒட்டியே நம்ம வந்து ஒரு சிந்தனைக்கு கொண்டு வந்தோம்னா கதை உருவாகும். கதை வந்ததுன்னா ஒரு வில்லன் வருவான், ஒரு கதாநாயகி வருவான், கதாநாயகன் வருவான், ஒரு காமெடியன் வருவான், போதும், அவ்வளோதான். கதை எழுதுறது ரொம்ப ஈஸிங்க. 4 பத்திரிக்கை எடுத்து வச்சுக்கோங்க, படிங்க, எதுக்காக வீடு கேளுங்க, என்ன நடக்குது, பக்கம் பக்கம் என்ன நடக்குது, நண்பர் என்ன சொல்கிறாரு, அது இது எல்லாம் அதே தான் கதை போட்டு எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து நம்ம ராஜேஷ்குமார் மாதிரி 1000 கதை எழுதியிருக்கிற, 1000 நாவல்.
1500, 1500.
அவன் பையனே படிக்க மாட்டான். 2 பையனுக்கு இருக்காங்க, கொடுத்தாருன்னா அவன் வந்து இதாகிடுவான், ரவுடி ஆயிடுவான், இல்லைன்னா அந்த கும்பலில் சேர்ந்துருவான். நல்ல கதைகள் எழுதணும். என்ன ஒரு மோட்டிவ் இருக்கணுங்க மனுஷன். அந்த சமுதாயம் வாழ்கிறதுக்கு உண்டான சமுதாயம் இதாகிறதுக்கு திருந்துறதுக்காக ஒரு மெசேஜ் இருக்கணும். மெசேஜ் இல்லாத படங்கள் எத்தனை வருதுங்க? திரைப்படங்கள் நான் பார்க்குறதே விட்டுட்டேன். முதல்ல பார்த்துட்டே இருப்பேன், வாரம் வாரம் இப்போ பார்க்குறத விட்டுட்டேன். இப்போ கடல் வெள்ளரிங்க எல்லாமே ஐயா சொல்லிட்டாரு. எனக்கு கடல் சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலமும் ரெண்டுமே பிடித்தமாக இருக்கும். போனால் வந்து வாரக்கணக்கில் தங்க வேண்டியதுதான், போக வேண்டியதான், வர வேண்டியது. இயற்கை நாட்டம் எனக்கு அதிகம்.
மலை பரிசாக.
இயற்கை நாட்டம் அதிகம். கோயிலுக்கு போகிறத விட தேவாரம் பாடுவேன். நேற்று கூட நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு 105 பேர் இருக்கிறாங்க. அதில் தேவாரம் 2 ஸ்டான்ஸாக பாடினேன். யாரும் கேட்கவும் இல்லை, ஒன்றும் எல்லாம் வந்து ஊமை மொழி கற்றுருக்காங்க. தம்ஸ் அப், வணக்கம், இது மாதிரி ஹார்ட் போடுறது, ஊமை மொழி தெரியுமில்ல, இதில் இருக்குதுங்க வாட்ஸ்அப்பில். அது சிம்பல் எல்லாம் சமைச்சிருக்கா. யாரும் வந்து குறியீடு தான், ஒன்றுமே இல்லை.
புரியுது புரியுது.
யாரும் தமிழ் எழுத மாட்டேங்கிறாங்க, இங்கிலீஷும் வர்றதில்லை, தமிழும் வர்றதில்லை. என்ன அந்த கணினி அறிவு மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் உட்கார்ந்து ஏதாவது சொன்னால் சொல்லுங்கள், ஸ்பெல்லிங் தெரியலங்கிறார். அப்போ உட்காந்து போட சொல்லியிருக்கிறேன். நம்ம எழுத்துக்கள்லாம் அடியப்பா அப்படின்னு. சரி, கலைப்பித்தன் எனக்கு வந்து அவருக்கு வெண்பா சித்தர்னு பேர் கொடுத்தேன். அவர் 40 நூல் எழுதியிருக்காரு. ஐயா மாதிரி ஆளுகிட்ட நான் போய் பேசுறது இருக்கிறது எனக்கு ரொம்ப சுகமாக இருக்குது, ரொம்ப சுகமாக இருக்குது. சரி, பேசுங்க, சொல்லுங்கள், தமிழை பற்றி அதை இதை சொல்லுங்கள், பேச இருக்கு. டாக்டர் ரத்னம்னு அவருக்கு இப்போ 90 வயசாச்சு. அவர் இஎஸ்ஐ சிங்கநல்லூர் பக்கம் மக வீட்டில் இருக்கார். சூலூரில் முதல்ல இருந்தார், ஐயாவுக்கு தெரியும். அவரும் தமிழ் அறிஞர். அவர் வீட்டுக்கு போயிடுவேன், வார வாரம் போயிடுவேன். பேசுங்க.
குருவிகளை பற்றி என்ன? குருவிகளை பற்றி என்ன?
அதான் கலைப்பித்தன் 40 நூல் எழுதியிருக்காரு. அது மாதிரி தமிழறிஞர்களை நோக்கி தான் போகிறேன். ஐயா வந்து பேச்சாளர், அவர் தனிப்பட்ட இந்த கொள்கை வந்து எனக்கு பிடித்தமானது தான். ஆனால் வந்து அதுக்குரிய சூழல் கிடையாது. ரஷ்யாவிலேயும் அப்படி இருக்குது, சீனாவிலேயும் அப்படி இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? இவர் சொல்கிற இதெல்லாமே எனக்கு நல்லா வரும். இந்த கடல் வெள்ளரியில் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் தொட்டு தொட்டு வரும், கம்யூனிசம் தொட்டு தொட்டுமே வரும். அது ஐயா வந்து மீனவனாக வர்றாரு நம்ம கதையில். மாதிரி அக்கம் பக்கம் பார்த்தோம்னா கதை வராமல் இருக்குது. கதையை விடுறேன்டா, கதை விடுறேன், அவ்வளோதான். கதை விடுறோம் கதை.
மீன் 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 பிடிக்கிறார், மீன் பிடிக்கிறார்.
அது மாதிரிங்க ரொம்ப எளிமைதான். தமிழ் அங்கே இருக்கணும், ஒரு குறிக்கோள், ஒரு மெசேஜ் இருக்கணும். அப்புறம் வந்து சரி, நான் கடல் வெள்ளரியை பற்றி ஏதாவது சந்தேகம் கேட்டால் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை, ஐயாவே எல்லாமே சொல்லிட்டார். கதாநாயகி வர்ற இடத்துல எல்லாமே ரொம்ப கிளுகிழுப்பாக இருக்கும். அது வந்து ரொம்ப செக்ஸியாகவும் இருக்காது, அழகாக போகும்.
ரொம்ப காதல் பற்றி அருமையாக
காதல் பற்றி அது அப்படியே போகும். நீங்கள் படித்தா தாங்க எழுத முடியும். இதுக்கு அடுத்தது நீங்கள் அக்கம் பக்கம்லாம் பார்க்குறீங்க, நிறைய நூல்களை படித்தா தான் நீங்கள் எழுத முடியும். ஜானகிராமன் பதிப்பாளர், அவர் எழுத முடியாது, நான் பதிப்பு போட முடியாது, நான் எழுத முடியும். அது ரெண்டு பேரும் நாங்கள் தோழர்கள் ஆகிட்டோம். அவர் பதிப்பார், நான் எழுதுவேன், அவ்வளோதான். அவர் எழுத முடியாத, நான் பதிப்பு போட முடியாது.
அது வந்து நீங்கள் விற்பனைக்கு தனி திறமை வேணும். இப்போ நீங்கள் எழுதுகிற எழுத்தாளர்கள் சில பேரெல்லாம் இருப்பீங்க. அது எழுத்தாளர் வந்துங்க, நான் வந்து இப்போ ஒரு புத்தகம் போடுறதுன்னா ஒரு 10,000 ரூபா தான் செலவு பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு மேலே மனைவி ஒத்துக்க மாட்டாள். மனைவி வந்து கட்டை போட்டுருவா. தேர் ஓடி ஓடி அசைஞ்சு போகுதுன்னா அதை அப்படியே கட்டையை சொருகிடுவா. அப்படியே தேர் அப்படியே தான் நிற்கும், தடுமாறி நிற்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நூல் 10,000 அவ்வளோதான். பிடிஎஃப் லெவலில் கொண்டு போய் விடுவோங்க.
மிரட்டி பார்க்கறது.
நீங்கள் வந்துங்க பதிப்பு வந்து யாராவது பதிப்பாளர் ஆகிறதுன்னா நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன்.
மிரட்டி.
ஒன்று வந்து எழுத்தாளர் பிடிக்கணும். பிடிச்சோன்னா அப்புறம் வந்து ஒரு டைப்பிங் டிடிபிம்பாங்க, டெஸ்க் டாப் ப்ராசஸ் அப்படிம்பாங்க. டெஸ்க் டாப் ப்ராசஸ் டிடிபிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. கணினியில் அடிக்கிற லேப்டாப்லேயே அடிக்க சொல்லலாம். ஒரு பேஜுக்கு அது பேசிக்க வேண்டியதுதான். வந்த பிறகு மெய்ப்பு பார்க்குறது, அதை பிரிண்ட் எடுத்துக்கலாம், எங்கே போனாலும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் மெய்ப்பு பார்க்குறது. நான் இங்கே வந்த பிறகு தான் போன மாதம் தான் எனக்கு, நான் வந்து ப்ரூஃப் ரீடிங்னே தான் சொல்லுவேன். போன மாதம் உங்கள் மீட்டிங் வந்த பிறகு தான் மெய்ப்புன்னு எனக்கு தமிழே தெரியுது. தமிழ் நான் படித்தது இங்கிலீஷ் மீடியம். அந்த பெருங்காய டப்பா தான் அதுதான் இங்கே வேலை செய்யுது. போன ஜென்மம் தான் வேலை செஞ்சிட்ருக்குது. அது எந்த துறையில் போனீங்கன்னா வந்துடலாம். அது வந்து ஒரு சுவை தாங்க. அப்புறம் வந்து அடிச்சுட்டு மெய்ப்பு பார்க்குறீங்க. ரெண்டு ஆள், டிஃப்ரெண்ட் ஆள் மெய்ப்பு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து மெய்ப்பு பார்த்த பிறகு பேஜ் டிசைனிங் வந்து அது கணினியில் தான் எக்ஸ்பர்ட்டுகளாக இருக்காங்க. பேஜ் டிசைன் பண்ண பிறகு அட்டைப்படம் யாராவது சித்திரம் வரைகிறவங்க, அந்த ஃபோட்டோகிராஃபர் வச்சுருக்கிறது, இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போய் திருடுங்க. நான்லாம் கூகுளில் போய் என்ன நான் போடுறது தான் அவன் திருடுறான். பிளாகுன்னு ஒரு மேகசின் உள்ளே நடத்துகிற மலைக்குருவின்னு, அதில் எல்லாம் நான் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறேன், அதை அவன் திருடுறான். அது இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. என்னோடது 5000 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. கணினிலையும் உள்ளே போய் வெளியே வர வேண்டியதுதான். அப்போ வந்து கூகுளில் எடுக்கலாம்,
மைக்கு மைக்கு.
கூகுளில் எடுத்துடலாம். அப்புறம் வந்து ஓவியர் யாராவது தெரிஞ்சால் எல்லாம் போட்டுக்கலாம். அட்டைப்படம் ஆச்சு, பேஜ் டிசைன் ஆச்சு, அட்டைப்படம் ஆச்சு, பிடிஎஃப்னு வந்துருச்சு. பிடிஎஃப் ஃபார்மில் வந்துடும். அதை யாரும் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. அது நல்ல இன்டாக்டாக இருக்கும், நல்ல இதாக இருக்கும். அதை வந்து பதிப்பாளர்கிட்ட கணினியிலே அனுப்பிச்சிடலாம். போனோன்னா அவர் வந்து பிரிண்டிங். இப்போ ஜாதிரங்கனோடதால் நான் கொடுத்துருக்கிறது பிரிண்டிங், பைண்டிங், அப்புறம் வந்து அவர் வந்து மேஜர் ரோல். அவர் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் பேப்பர், போர்டு, தாள் வாங்கணும், போர்டு வாங்கணும், அதை வந்து அச்சுக்கு விடணும், அச்சு பிரிண்டிங், பைண்டிங், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சேல் பண்ணணும். அப்புறம் எங்கேயாவது ஊர்களுக்கு அனுப்புறதுன்னா பார்சல் பண்ணணும், போஸ்டேஜ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இந்த ப்ராசஸ் தாங்க. நான் வந்து முதல்ல ஒரு நடிகன் இருந்தாங்க, டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் தெரியுமா உங்களுக்கு? அவர் எல்லாமே பண்ணுவார். அவர் வந்து இந்த சினித்துறையில் மயிலாடுதுறையிலேருந்து வந்தவர்.
கதை, வசனம், பாட்டு.
முதல்ல ஒருதலை ராகம்னு எடுத்தார், பிரமாதமான சக்ஸஸ். அது வேற களவாடிட்டானுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டார். அவர் மாதிரி நானே வந்து சுகீத் பதிப்பகம்னு வச்சுருந்தேன்.
ஆதிநாள்.
மனைவி சுகுமார் கீதா சுகீத் பதிப்பகம்னு வச்சுருந்து எல்லாம் வெளியிட்டு தான் இருந்தேன். 4 நூலுக்கு நூலக மானியம் கிடைச்சிது, எந்த லஞ்சமும் கொடுக்கல. தமிழ் வளர்ச்சித்துறையில் பரிசு கிடைச்சிது எனக்கு, பயண இலக்கியத்தில் இமயமலை போனது இதாச்சு. மிச்சம்லாம் ஒரு புத்தகம் விற்கலை, யாரும் படிக்கலை, வாசகர்கள் கிடையாது, ஒரு இலக்கிய தோழன் கிடையாது, இலக்கிய தோழி கிடையாது. படித்து ஐயா இப்படி இருக்குது பிரபாதம், இந்த இடத்துல நல்லாவே இல்லை அப்படின்னு எவனும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வாசிக்காதவன் மனுஷனே கிடையாதுங்க. நான் சொல்கிறேன், வாசிப்பு மட்டும் இல்லைன்னா நீங்கள் இழந்த மனிதன், நீங்கள் ஒரு வந்து ஒரு ஜடம். ஏதோ ஒன்று வாசிக்கணும், வாசிக்கணும். வாசிப்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, ஜடம்தான் வாசிப்பு. எங்கள் அம்மா, நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து என்னை கடைக்கே அனுப்ப மாட்டாங்க. அவன் புத்தகத்தை எடுத்துட்டான், அவனுக்கு உலகம் அங்கே அதோட முடிஞ்சு போச்சு, அவன் ஒன்றும் அதை மீட்க முடியாது, கடைக்கு நானே போகிறேன்ட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நீ அவர் ஐயா சொன்ன மாதிரி நான் கடல் வெள்ளரி பற்றி சொல்லிட்டேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அப்புறம் வந்து இந்த பிரிண்டிங் துறையை சொல்லிட்டேன். ஒரு 10,000 ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் PDF லெவலில் கொண்டு வரலாங்க. நீங்களே முயற்சி பண்ணுங்க, எழுதுங்க, டைப்பிஸ்ட் ஒரு ஆளை பிடிங்க, மெய்ப்பு பாருங்க, பார்த்துக்கிட்டு அட்டைப்பணம் கேளுங்க. அட்டைப்பணம் நான் கொடுக்குறேன், உள்ளே இருந்தெல்லாம் நிறைய இருக்குது. பேஜ் டிசைன் பண்ணலாம், பண்ணிவிட்டு PDF லெவலில் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் பிரிண்டிங்கு பைண்டிங் எல்லாம் நீங்கள் பண்ண முடியாது. மற்றதெல்லாம் நீங்கள் கணினியில் வச்சு நீங்கள் பண்ணிடலாம். சரி, இதோட வள்ளுவராசன் உரை வீச போகிறார். உரை வீச்சுன்னு நான் எழுதிட்டேன் வாட்ஸ்அப்பில். உரை வீச்சு யாருக்கும் காயப்படாதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் சந்தேகம் இல்லையில்ல.
காயப்படுத்த மாட்டோம்.
பதிப்பு போடுங்க, எழுதுங்க. தமிழ் வாழ வைக்கணும். நம்ம தமிழ் எங்கேயும் போயிட, தமிழ் வாழ்ந்தே தீரும். அமுது அது அல்ல அல்ல அமுது. அது வந்து நிறைய வார்த்தைகள் செறிவு இருக்குது. ஆங்கிலத்தில் அந்த அளவு கிடையாது. ஆங்கிலத்தில் நான் எழுதியிருக்கேன் நூல், ஆனால் அந்த அளவு கிடையாது.
ஐயா, இவருக்கு நேர விளக்கம் நீங்க விளக்கம் நமக்கு டைம் ஆச்சு.
தமிழில் இருக்கு. சரிங்க, இத்தோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். உரை வீச அடுத்தது வல்லுராசன் அண்ணா அவர்கள் வருவார்.